நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த பஞ்சநதிக்குளம் கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி செல்லப்பா. இவரது மனைவி சவிதா. இவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நிர்மல், நிக்கில் என்ற இரட்டை குழந்தை பிறந்தது. இவர்கள் இருவரும் அதே பகுதியில் உள்ள தனியார் விக்டரி மேல்நிலைப் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை ஒரே வகுப்பில் படித்தனர். நடந்து முடிந்த பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் கணக்கு பாடப்பிரிவு எடுத்து படித்த இந்த இரட்டையர்கள் இருவரும் நானூற்றி எழுபத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்றனர். ஒன்றாக பிறந்த இரட்டையர்கள் உருவத்திலும் செயலிலும் ஒன்றாக செயல்படுவார் என்பது பொதுவான கருத்து. அதற்கு ஒருபடி மேலாக இந்த இரட்டை சகோதரர்கள் ஒரே மதிப்பெண் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பெற்று சாதனை படைத்துள்ளனர். ஒரே மதிப்பெண் பெற்றதால் இந்த இரட்டை சகோதரர்கள் மற்றும் பெற்றோர் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
பஞ்சாயத்துபுரத்தில் உள்ள விக்டரி ஸ்கூலில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸில் படிச்சுட்டு இருக்கோம். நாங்கள் எப்பவுமே ஒ ஒரே மாதிரி தான் மார்க் எடுப்போம் சிலவாட்டி. இப்போ நடந்த டுவெல்த்து எக்ஸாமில் வந்து நாங்கள் ஒரே மார்க் தான் எடுத்திருக்கோம், நானூற்றி எழுபத்தெட்டு எடுத்திருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் அடுத்தது வந்து டிகிரி முடிச்சுட்டு ஐஏஎஸ் ஆகலான்னு இருக்கோம். இவன் வந்து ஐபிஎஸ் ஆகலான்னு இருக்கான். நாங்கள் ரெண்டு பேருமே நானூற்றி எழுபத்தெட்டு தான் எடுத்திருக்கோம். அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் தான் சந்தோஷம் தான். கூட குறைச்சி எடுத்திருந்தா கூட கொஞ்சம் மனஸ்தாபம் வந்திருக்கும். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எடுத்ததுனால எங்கள் ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் தான்.